Welcome to G P T Grace People's Talk. இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து டீம் லைஃப்பை பற்றி. இது வந்து ரெண்டாவது அஹ், பாகம் அந்த டீம் லைஃப்பை பற்றி. நீங்கள் முதல் பாகம் பார்க்கலன்னு நீங்கள் அந்த முதல் பாகத்தை பாருங்க. நீங்கள் அருமையான கேள்விகள், அஹ், அஹ், அனுபவப்பட்டு உணர்ந்து பரிசுத்த ஆவியானவரினால் கொடுக்கப்பட்ட பதில்களாக அஹ், இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். நான் நம்ம டீம் லைஃப்பை பற்றி பேசும் பொழுது நிறைய பேர் வந்து டீம் லைஃப்பை பற்றி பைபிள்லேருந்து எடுத்து பேசலாம். பட் எனக்கு ஞாபகம் வரக்கூடிய ஒரு நபர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பவுல். அஹ் பவுல் வந்து அஹ் அந்த குதிரையில் போயிட்டு இருக்கும் பொழுது அஹ் அந்த அஹ், பிரகாசமான ஒளியினால் குருடனாக்கப்பட்டு கீழே விழுந்ததுக்கு அப்புறம் வந்து கர்த்தர் சொல்றாரு, நீ தமஸ்குவுக்கு போ, அங்கே உனக்கு என்ன செய்யப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்படும் அப்படின்னாரு. ஸோ ஆரம்பத்துல இருந்தே இவன் வந்து ஒரு சிங்கிள் ஹேண்டடா ஓகே நான் மட்டும் அப்படின்ற வகையில வந்த ஒரு நபர் அல்ல. ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அஹ், அவருடைய பேர் என்ன, அந்த கண் அஹ், கொடுக்கறதுக்காக போறாரு, அனனியாஸ். அனனியாஸை வந்து கர்த்தர் அனுப்புறாரு. ஸோ அனனியாஸ் வந்து அந்த அஹ், பார்வை கிடைச்சதுக்கு அப்புறம் வந்து அஹ், அந்த அனனியாஸ் வந்து வர வேண்டும் அப்படின்னு காத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பவுலுக்கு வருது. அது ஒரு டீம் லைஃபுக்கான ஒரு உணர்த்துதல் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் பல வருடங்கள் கழிச்சு அப்போஸ்தலர்கள் பதினோராவது அதிகாரம் இருபத்தஞ்சாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா ஆஹ், பார்னபா ஆஹ், சவுலை தேடி போவான். ஸோ சவுல் பவுலாகி அறிமுகப்படுத்தப்பட்டது அந்தியோகியா சபைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நபரினுடைய துணையை கொண்டு கர்த்தரானவர் அஹ், கொண்டு வந்தார். மேபி பவுலோட வாழ்க்கையில வந்து நான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடங்கள்லையுமே அவனை அஹ், கர்த்தர் அறிமுகப்படுத்தாம அஹ், முதல்ல அனனியாஸ் இருந்தாரு, பின்னாடி வந்து பர்னபா. ஸோ அப்புறம் பார்க்கும் பொழுது ஒன்னு கொரிந்தியர் பதினாறா இருக்கட்டும், இல்ல ரோமருடைய கடைசி அதிகாரமா இருக்கட்டும், ரெண்டு தீமோத்தேயு நாலா இருக்கட்டும், அஹ், பவுல் வந்து தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் தன்னுடைய ஆவிக்குரிய ரீதியில இருந்த மகன்களை குறித்து அதிகமாக பேசுவார். So he understood the power of team life. So I am Pastor Guru. So we are talking about it. I am Pastor Guru. With me is Pastor Emmanuel and my wife Nalini. So we will continue to talk about it. தொடர்ந்து இதை பத்தி நம்ம பேசலாம்.
கண்டிப்பா பாஸ்டர் குரு, I remember நம்ம பாஸ்டர் இமானுவல் கோயம்புத்தூர்ல காலடி வச்ச டைம்லேருந்து you know மிஷன்ஸோட ஹார்ட் பீட் ரியலி. And அவர் எப்பேற்பட்ட ஒரு கிரேட் ஃப்ரெண்டாக உங்களுக்கு இருந்திருக்காரு அப்படின்றத வந்து I would very much testify.
Being in the home, எங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே வந்து உங்களை பற்றி பேசும்போது pastor or you know what you are to எங்கள் என் என்னுடைய கணவருக்கு ஒரு ஃப்ரெண்டாக, ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஃப்ரெண்டாக, ஒரு you know trustworthy ஃப்ரெண்டாக நீங்கள் இருந்தது வந்து it is always edified us and always my husband உங்களை குறித்து ரொம்ப ப்ரைஸ் பண்ணி very much highly spoken, and uh, as a family we have a tremendous respect and uh, uh, rec- you know we are really blessed to have you uh, in our life. அதுதான் ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. You know God added friend அப்படின்னு தான் கண்டிப்பா உங்களை பார்க்குறோம். பட் எனக்கு ஒரு கேள்வி இருக்கு பாஸ்டர், that you know எப்படி உங்களுக்கு இப்படி ஒரு கிருபை இருக்கு? நீங்க வந்து அஹ், ஒரு வாரத்துல பாத்தீங்கன்னா you know you travel, Vellore போறீங்க, அம்மா அப்பாவை பாத்துக்கிறீங்க, அதுக்கப்புறம் இங்க வந்து you know திரும்பி வந்து very effective person in missions, heart beat of missions அப்படின்ட்டு கோயம்புத்தூர்ல கேட்டா I think first person அப்படின்னு சொல்றது யார் அப்படின்னா பாஸ்டர் இமானுவல் தான் சொல்லுவாங்க. So how is it that you you are able to balance, ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ண முடியுது?
Thank you, uh, thank you Nalini for the <clears throat> compliment. And இப்போ நம்ம <clears throat> இங்கே வந்ததுனால நானும் அதிகமாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கேன், க்ரோத்தா. எப்படி வந்து ஜாயின்ஸ் டுகெதர், இந்த அப்போஸ்தலன் பவுல் சொல்கிற மாதிரி ஸ்ட்ரென்தனிங் ஈச் அதர், அந்த மாதிரி எனக்கு கேட்டால் நான் இங்கே வந்த பிறகு நல்ல ஒரு க்ரோத்து. அதுக்கு மெயினாக இம்பார்ட்டண்ட்டாக பாஸ்டர் குரு, அவங்க அவருடைய life, Nalini, and then இப்போ சில்ட்ரன் ஏமி அண்ட் ஆனாமர்சி எல்லாமே ஒரு one at one part in time even Amy and Anna Mercy are ரொம்ப இன்ஸ்ட்ருமெண்ட்டலாக இருந்திருக்காங்க. எனக்கு லாட் ஆஃப் திங்ஸ் சொல்லலாம். ஏன்னா இந்த இப்போ இது ஒரு காரியம் ஞாபகம் வருது. இந்த பாஸ்டருக்கு ஆர்டைன் பண்ணணுன்னு பாஸ்டர் குரு முயற்சி எடுத்துட்டார். நான் வேணாவே வேணாம் சொல்லியிருந்தேன். ஆனால் பாஸ்டர் குரு வந்து கண்டிப்பாக இல்லை பண்ணலாம் அப்படி சொன்னார். அப்போது ஏமியை வந்து பாஸ்டர் அது வந்து கடவுளுடைய வில்லா இருந்தால் நீங்கள் எப்படி தடுப்பீங்க அப்படின்னு வந்து கேள்வி கேட்டுச்சு. அப்போ அது மைண்டை so like that it's a great team. Pastor Guru ஃபேமிலியே வந்து it's a great team. அதில் பார்ட்டாக இருக்கும்போது it helps, it has given lot of growth. அது வந்து என்னுடைய பர்சனல் டெஸ்டிமனி. I think இங்கே கோயம்புத்தூரில் லாட் ஆஃப் பீப்புள் are அதனால ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்க. நான் கண்டிப்பாக நம்புகிறேன். அவங்களும் சாட்சி கொடுப்பாங்க. இப்போ நான் இந்த ட்ராவல் பண்ணுறது வந்து எவ்ரி வீக் ட்ராவல் பண்ணுவேன். அது வந்து எனக்கு கொஞ்சம் இந்த வேலை செய்ய முதல்ல வந்து வேலை ஆரம்பித்தப்போ நான் ஒர்க் பண்ண கம்பெனிஸில் வந்து அந்த மாதிரி ட்ராவல் இருக்கும்.
ட்ராவல் இருக்கும். அப்புறம் லேட் நைட் வேலை செய்ய வேண்டியிருக்கும். அப்போ எங்கள் ஒர்க் பண்ண பாஸுங்க வந்து அதில் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. நல்ல நல்ல பாசஸ் தான், ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. நான் எவ்வளோ தான் லேட்டாக போய் சேர்ந்தாலும் இல்லை லேட்டாக ஒர்க் பண்ணாலும் நெக்ஸ்ட் டே வர்றப்போ கரெக்டாக டைமுக்கு வரணும். அது அவங்களே வந்து முன்மாதிரியாக இருப்பாங்க. அது அந்த அதில் ரொம்ப நாள் அப்படி இருந்தனால அதை நான் கொஞ்சம் கற்றுக்கொள்கிறதுக்கு அது வந்து கடவுள் வந்து அதை அந்த அப்போ அந்த ட்ரைனிங் கொடுத்தாரு. அது இப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் அதனால் நான் ட்ராவல் பண்ணுறது எனக்கு அதாவது அந்த சீசனில் பண்ணுற மாதிரியே இப்போ பண்ண முடியுது. அது வந்து கடவுளுடைய பெரிதான கிருபை தான். ஏன்னா என் கூட அப்போ இருந்தவங்க இப்போ இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு கேட்டால் பண்ண முடியாது. நான் சொன்னனாலும் அவங்க ஆச்சரியப்படுவாங்க. அது வந்து கடவுளுடைய பெரிய கிருபை. அப்புறம் நான் வீட்டில் வந்து அப்பா அம்மா இருக்காங்க, அவங்க தனியாக இருக்காங்க, தங்கச்சி தான் அவங்கள பார்த்துக்கிறாங்க. அப்போ நான் அங்கே அவங்களுக்கு அந்த ஒரு தேவை இருக்கிறது, அங்கே யாருன்னா ஒருத்தருடைய ப்ரெசன்ஸ், அது வெறும் ப்ரெசன்ஸ் இருந்தாவே போதுன்ட்டு அதை புரிஞ்சு கொண்டேன். அப்போ அதனால என்னுடைய அதிகம் அங்கே போய் செய்யலைனாலும் வெரி ப்ரெசன்ஸ் அப்படி போகிறப்போ அதை அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ரொம்ப மீனிங்ஃபுல்லாக ஆக்குது. அப்போ அது வந்து தங்கச்சிக்கும் ஒரு எதனா தேவையான ஒரு காரியத்தை செய்யறதுக்கு உதவி பண்ணும்போது இட்ஸ் அது ஒரு சப்போர்ட் மாதிரி இருக்குது. அப்போ அந்த ப அந்த பகுதியை வந்து நான் எடுத்து பண்ணலான்ட்டு அதை பண்ண முடிவு பண்ணி பண்ணி கொண்டு இருக்கேன். ஏன்னா அது ஒன்று. ரெண்டாவது வந்து இங்கே வர்றப்போ நம்மளுடைய டிசையரே வந்து கடவுளுடைய ஊழியம் செய்யலாம், இதில் பங்கு கொள்ளலாம், அதனால் அதான் என்னுடைய ஆசை, டிச வாஞ்சை இருக்கும்போது அதனால் இங்கே இருக் நடக்கும் எல்லா காரியங்களிலும் கண்டிப்பாக பங்கு கொள்ளணும் அப்படின்னு ஒரு முடிவோடு நடக்கும் எல்லா காரியத்திலும் இருக்கிறதுக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணி இங்கே இருப்பேன் நான்.
அதாவது ரட்சிப்புக்கு முன்னாடி இல்லைன்னா ரட்சிக்கப்பட்ட பின்பு கூட வந்து ஒரு வரமானது நம்மக்கிட்ட இருக்கும். அதை வந்து உலகத்துல வந்து வேற விதமாக பயன்படுத்திக்கிட்டு இருப்போம் நம்ம. ஸோ இப்போ கர்த்தருக்கு ராஜ்யத்துக்குள்ள வரும் பொழுது அதே வரமானது அபிஷேகம் செய்யப்பட்டு இன்னும் அதிகமாக பயன்படுத்த பரிசுத்த ஆவியானவருடைய உதவியினால் பயன்படுத்தப்படுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பிஸ்னஸ்ல இருந்த பொழுது கொடுக்கப்பட்ட வரம்ன்றது டிராவலிங், இங்கேருந்து அங்கே போறதுக்கு அதுக்குரிய அந்த ஒரு கிஃப்ட். அதே கிஃப்ட் பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகம் செய்யப்பட்டு அபிஷேகம் செய்து அதை இந்த விதத்துல பயன்படுத்துறாருன்றது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. ஸோ எனக்கு இன்னொரு கேள்வி. அந்த கேள்விக்கு முன்னாடி நான் ரெண்டு விஷயங்களை யோசித்து பார்த்தேன். நான் ஒரு தடவை வந்து அமலேக்கியர்கள் வந்து இஸ்ரவேலருக்கு எதிராக வந்து வாருக்கு வந்துருவாங்க. அப்போ வந்து ஒரு தண்ணி பிரச்சனைனால, தண்ணி அவங்களுக்கு வேணுன்றதுனால அப்போ மோசே போய் என்ன பண்ணுவான், அதுல ஒரு டீம் ஒர்க்கை பார்க்குறோம். மோசே போய் மலை மேலே உட்காந்துப்பான். அவனுடைய ஜெபிக்கும் பொழுது இந்த பக்கம் ஒரு கையை ஒருத்தர் தூக்கிட்டு இருப்பாரு, அந்த பக்கம் ஒரு கையை தூக்கிட்டு இருப்பாரு. ஸோ அப்போ மோசே வந்து பலம் இழந்து போகும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கையை தூக்கும் பொழுது மோசேக்கு கொஞ்சம் பலமா இருக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயத்துல கீழே வந்து யெஷுவா வந்து அந்த போரை தொடுத்து அந்த அமலேக்கியர்கிட்ட வின் பண்ணுவாங்க. So it's a perfect team work. So மோசேயினுடைய பலவீனத்தை வந்து பலப்படுத்துற மாதிரி ரெண்டு பேர் இருப்பாங்க. ஆனா இன்னும் ஒரு இடத்துல வந்து ரெண்டு சாமுவேல் மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம். ஸோ அந்த வசனத்தை படிக்கிறேன் நான். இது வந்து தாவீது தாவீது சொல்றான், நான் ராஜாவாக பலப்படுத்த இது அபிஷேகம் செய்யப்பட்டேன் அப்படின்னு. என் கூட ரெண்டு பேர் இருக்காங்க, பட் ஆனால் நான் பலவீன நானே ஆயிட்டேன் அப்படின்னு மோசே மாதிரி சொல்லலை அவரு. ஸோ அந்த வசனம் படிக்கிறேன். நான் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவனாய் இருந்த போதிலும் நான் இன்னும் பலவீனமா பலவீனனானேன். ஸோ ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செருவாயாவின் குமாரராகிய இந்த மனுஷர்கள் என் பலத்துக்கு மிஞ்சினவர்களாக இருக்கிறார்கள். ஸோ அவங்களால வந்த தொந்தரவுல நான் இன்னும் கொஞ்சம் வீக் ஆயிட்டேன் அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. ஸோ உங்க வீடு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய சிங்கிள் மென் வந்துட்டு போகக்கூடிய இடம், ஆஹ் இடம் கொடுத்துருக்கிறீங்க. ஆஹ் அதுல்லாம் கேபி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ சம்டைம்ஸ் இவங்க உங்களுடைய கையை தூக்கி நிப்பாட்டி இருக்கலாம், சம்டைம்ஸ் உங்க கையை கூட இழுத்து விட்டுருக்கலாம் நீங்கள். But what you have to say about that the team life that you have in your home?
அது வந்து ஒரு மிகவும் நல்ல ஒரு நேரம் தான் நான் சொல்லுவேன். அது சில டைமில் நம்மளுக்கும் கொஞ்சம் எனக்கும் வந்து கொஞ்சம் என்ன ரொம்ப டாக்ஸிங்காக இருக்க மாதிரி யோசித்தாலும், but most of the time most of the time பார்த்தோம்னா அது வந்து நம் நானும் வந்து தனியாக இருக்கனால அது மிகவும் பெனிஃபிஷியலாக என்கரேஜிங்காக செயல்பட்டுருக்கு. ஏன்னா நம் நாங்கள் அங்கே அப்போ அங்கே பேசுகிற காரியங்கள்லாம் வந்து கொஞ்சம் வேதத்தை குறித்து, இல்லாட்டி வேதத்தை புரிந்து கொள்வது, தவறான புரிதலில் மாற்றுறது, அப்படி இல்லைன்னா இங்கே என்ன பண்ணலாம், அந்த மாதிரியான பர்சனல் ப்ரோக்ரஸ் காரியம் அதெல்லாம் பேசுகிறப்போ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்போ அவங்களுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, எனக்கும் வந்து அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அப்போ அந்த மாதிரி பழகி இருக்கிறது, அதை அந்த அந்த மாதிரி கூட ஹேங் அவுட் பண்ணுறது எனக்கு எப்பவுமே பார்த்தோம். இப்போ நம்ம பெங்களூரில் பார்த்தோம்னா கூட எப்பவுமே ஒரு நாலஞ்சு பேர் கூட சுற்றிட்டு இருந்து நல்ல அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதனால இங்கேயும் வந்து இவங்க வர்றது வந்து ஒரு பெரிய blessing, and it is a blessing for ரெண்டு ரெண்டு பேருக்கும் வந்து பிளெஸ்ஸிங்காக இருக்குது.
It's a mutual work. Okay, இன்னும் ஒரே ஒரு கேள்வி, கடைசியான ஒரு கேள்வி. இன்னும் நிறைய கேள்விகள் இருந்தாலும் கூட இந்த ஒரு கேள்வி. ஸோ இந்த கேள்விக்கு பின்னணியா ஒரு இல்லஸ்ட்ரேட்டிவ் வசனமா வைக்கிறது அல்லது அதிகாரமா வைக்கிறதுன்றது ஒன்று சாமுவேல் பதி பதினாலாவது அதிகாரம். ஸோ இந்த அதிகாரத்துல நீங்க கவனிக்க வேண்டிய ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒன்று வந்து சவுல், அவனுடைய ராஜ்யத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு ஆயிரக்கணக்கான ஜனங்கள். இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கூட்டத்திலிருந்து பிரிந்து போன யோனத்தானும் அவனுடைய ஆயுதத்தாரியும் ஏந்திக்கிட்டு ஆயுதத்தை ஏந்திக்கிட்டு போன இவங்க ரெண்டு பேரும், இவங்க அந்த கூட்டத்திலிருந்து பிரிஞ்சு போயிடுறாங்க. பட் எதிரி வந்து பெலிஸ்தவர்கள், இவங்க வந்து இஸ்ரவேலுக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. ஸோ அப்போ யோனத்தானும் ஆய் அவனுடைய ஆயுதத்தாரியும் வந்து சவுல் கிட்ட இல்லை, பட் இவங்க ரெண்டு பேரும் ஒரு டீம் கனெக்ஷன் வருது டக்குன்னு. ஸோ ஓகே, கர்த்தர் இந்த பெலிஸ்தர்களை எனக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி யோனத்தான் சொல்றான். உடனே அந்த டீம் எஃபெக்ட்ல come on let's do it அப்படின்னு சொல்லி ஆயுதத்தாரி வந்த உடனே இறங்கின உடனே வந்து பார்த்தீங்கன்னா அநேக பெலிஸ்தர்கள் அங்கே வீழ்த்தப்படுறாங்க. அந்த team power of the team லைஃப்பை நம்ம அந்த இடத்துல பார்க்குறோம். கர்த்தர் அபிஷேகம் செய்ய பண்ணின அந்த ஒரு இடத்தையும் பார்க்குறோம். ஆனால் இவங்க வந்து சவுலுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, சவுல் திடீர்னு சொல்லிட்டு இனிமேட்டுக்கு இன்னைக்கு மட்டும் நம்ம சாப்பிடக்கூடாது, விரதம் மாதிரி இருக்கணும், நோன்பு மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் மேலேயும் ஒரு கட்டளையை பிறப்பிச்ச உடனே மறுநாள் காலையில வார். ஆனால் இவங்கெல்லாம் வந்து சாப்பிடாம இருக்கிறதுனால பலம் இழந்து போயிடுறாங்க. So the power of the team life, அந்த டீமோட ஃபுல் பலத்தையுமே அவன் கீழே கொண்டு வரான். பட் ஆனால் அவனுடைய பையன் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பூஸ்ட் பண்ணிட்ட மாதிரி. So what should we do to enhance the power of a team life? அதாவது ஒரு டீமோட லைஃபோட பலத்தை நம்ம எப்படி இன்னும் அதிகரிக்கலாம் அப்படின்றத குறித்து நீங்க பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும்.
இப்போ நம்ம பாஸ்டர் சொன்ன எக்ஸாம்பிள் பார்க்குறப்போ யோனத்தானும் அவனுடைய நண்பனும் பார்த்தோம்னா அவங்களுக்கு இருந்த கோல் என்னன்னா கர்த்தருடைய மக்கள், கர்த்தருடைய ந- தேசம், அவருடைய பிள்ளைகள், அதுதான் அவங்களுக்கு வந்து ஆஹ், பெரிதாக முதலாவதாக வைத்திருந்த பார்க்குறோம். நம்ம யோனத்தானும் அவர் லைஃப்ல வந்து முழுவதுமாக அப்படிதான் வைத்திருக்கிறத நல்லா தெரிஞ்சிருக்கோம் நம்மளுக்கு. அப்போ அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்த காரியம் ஆக்சுவலாக அவங்கள கத் அவங்களுக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் உகந்த காரியங்களை செஞ்சாங்க, உபயோகமான காரியங்களை செஞ்சாங்க. ஆனால் சவுல் பார்க்குறப்போ அவர் கர்த்தருடைய காரியத்தை வந்து ரெண்டாவதா பண்ணிட்டு அவருடைய காரியத்தை வந்து மேன்மையா வச்சதை பார்க்குறோம். அப்படி பார்க்குறப்போ பார்த்தோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக டீம் லைஃப், டீம் என்னுடைய பெர்ஃபார்மன்ஸையே அஃபெக்ட் பண்ணுற அளவுக்கு அவருடைய முடிவு இருந்தது. ஆஹ் அந்த வித்தியாசத்தை நம்ம தெளிவாக பார்க்குறோம். அப்போ டீம் லைஃப்னு சொல்கிறப்போ அப்போ நம்ம வந்து கடவுளுடைய காரியங்கள், கடவுள் கடவுளால் அந்த அதுதான் மேன்மையாக வைக்கும்போது அது அஹ், அதனுடைய பொட்டென்ஷியலை வந்து நம்ம ஃபுல்லாக செயல்படுத்த. அப்போ த அப்போ யோனத்தான் போல நம்ம வந்து ஒரு ஊழியம் செய்கிறவனாக இருக்கணும். ஊழியம் க- சவுல் வந்து மெயினாக ஊழியம் கொள்ளலாம் தான் அவன் ஐடியா, அந்த ஐடியா அந்த சிந்தையில தான் அவன் அந்த மாதிரி பார்க்குறான். ஆனால் ஊழியம் ஊழியக்காரனாக தான் நான் இருப்பேன், ஊழியம் செய்கிறேன் நான், சர்வன்ட் லீடர்ஷிப் அப்படி அப்படி சொல்கிற மாதிரி ஊழியம் செய்யும்போது, ஆஹ், ஊழியக்காரனாக இருக்கும்போது டீம் வந்து மிகவும் ஆக்டிவாக இருக்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். மற்றவங்களும் அதே பிரின்சிபலில் ஃபாலோ பண்ணுறதையும் பார்க்கலாம். ப்ளஸ் இந்த லீடர்ஷிப்புன்ற வார்த்தை வந்து அதை வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி ஊழியம் செய்யும்போது ஏற்றுக்கொள்வாங்க அந்த லீடர்ஷிப்பை. அது வந்து நம்ம வந்து ஒரு இம்போஸோ திணிக்கவோ ஆஹ், தேவையே இல்லை. ஏன்னா ஜீசஸ் கிரைஸ்டுடைய மாடல்லே வந்து சர்வன்ட் லீடர்ஷிப். அவர் வந்து எந்த அநேகர் அவர் இன்றைக்கும் வந்து இயேசு கிறிஸ்துவை நம்பாதவங்களும் அவர் வந்து ஒரு பெரிய தலைவர்னு சொல்றாங்க. ஆனால் அவர் இருந்தப்போ அந்த அந்த மாதிரி இல்லை. ஸோ அந்த மாதிரி நம்ம ஊ- ஊழியம் செய்கிறவர்களாக ஒரு குழுவில் இருக்கும்போது டீமினுடைய பெர்ஃபார்மன்ஸ் மிகவும் அருமையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
வாவ்! நீங்க இத பத்தி சொல்லும்போது ஒரு விஷயம் கண்டிப்பா ரிமைண்ட் ஆகுது. ஒரு ஸ்டேட்மெண்ட் that கர்த்தருடைய ராஜ்யத்தில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அஹ், நம்ம அக்கம்ப்ளிஷ் பண்ண முடியும். பட் அங்கே அக்கம்ப்ளிஷ் பண்ணுறவங்களுடைய மைண்ட் செட் இப்படி இருந்தா, that is you know எனக்கு மகிமை கிடைக்கணும், இல்லை எனக்கு ரெக்கக்னிஷன் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு ஆட்டிடியூட் இல்லாமல் கர்த்தருக்கு மகிமை கிடைக்குது. அதில் இன்னும் ஒரு நாள் கண்டிப்பாக கர்த்தர் அதை வந்து உணர்ந்து ஓப்பனாக ரிவார்ட் பண்ண போறாரு. பட் அந்த அந்த ரெக்கக்னிஷனை நான் இந்த இடத்துல எதிர்பார்க்கல, இல்லை அந்த மகிமையை நான் எதிர்பார்க்கல. பட் சைலண்டாக as a servant, but even even though in a place of leadership, that is a super thought, Pastor.
Okay, so I am also reminded another point. இயேசு கிறிஸ்து இருக்கும் பொழுது அஹ், பக்கத்துல யோவானும் யாக்கோபும் என்ன வைப்பாங்க, உங்களுக்கு இந்த பக்கம் ஒரு த்ரோன், அந்த பக்கம் ஒரு த்ரோன்ல வேணும் அப்படின்னு மற்ற சீஷர்களுக்கு பயங்கர கோபம் வந்துடும், ரைட்? அவங்க ஊழியம் கொள்ளும்படி ஒரு பாயிண்ட் வைக்கும் பொழுது அந்த Team Life வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு டிஸ்டர்ப்ட் ஆகுது. ஒருவேளை அந்த யோவானும் ஆஹ், யாக்கோபும் ஆஹ், கர்த்தாவே நாங்கள் எப்படி ஊழியம் செய்யணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா அது மற்றவங்களை என்கரேஜ் பண்ற மாதிரி இருந்திருக்கும். ஸோ இன்னும் நிறைய பேசலாம், but we have come to the end of this episode. If God willing, we will continue to do this episode. Thank you so much for watching G P T Grace People Talk, and continue to pray for us. Uh, have a great day. Uh, God bless you.